என்ன மச்சான், வர வழியில எதுவும் பிரச்சனையா இருக்குமா? இன்னும் காணமேடா.
கார்த்திக், கார்த்திக்,
ரேணு,
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும்.
கார்த்திக்,
காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.
உங்களை இனி பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சேன்.
கண்கள் விளையாடி காதல் வந்தது, இதயம் களவாட துணிவு தந்தது.
கார்த்திக்,
அழுதா கூட தீரா சுமையே, காதல் தீயில் கருகும் இமையே.
கார்த்திக், வீட்ல என் கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. காலேஜுக்கு அனுப்பாம மொபைல கூட வாங்கி வச்சுட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
உன்கிட்ட பேசாம உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம செத்துட்டேன்டி.
என்னாலையும் உங்ககிட்ட பேசாம இருக்க முடியல.
நீ இல்லாத இந்த ஒரு நாளே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்டி. என்னால நீ இல்லாமலாம் இதுக்கு மேல இருக்கவே முடியாதுடி. ஏய், என்னாச்சுடி சத்தியமா? ஏய், ஒன்னும் இல்லடி, அவங்க தான் பார்த்துட்டாங்கல்ல. இங்க பாரு. என்னம்மா? சரி, அவங்க பேசிட்டு இருக்கட்டும், நீ வா.
கார்த்திக், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கார்த்திக். எங்க அப்பா வேற ரொம்ப பிடிவாதமா இருக்காரு.
ரேணு, என்னை விட்டுட்டு போயிடாதடி. நீ இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை. உன் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு வார்த்தையால சொல்லிட முடியாது. என்ன ஆனாலும் என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதடி. உண்மையா சொல்றேன், நீ இல்லைன்னா நல்லா இருக்கவே மாட்டேன்.
கார்த்திக்,
பைத்தியக்காரன் ஏதோ உளறான்னு மட்டும் நினைச்சிடாத. நீ இல்லாம நான் இருக்க முடியுமான்னு ஒரு நொடி கூட நான் யோசிச்சது கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும், நீ இல்லாம என்னால இருந்துடவே முடியாது.
என்னாலையும் இருக்க முடியாது.
உன் வீட்டுல இனி யார் என்ன என்ன வேணா பண்ணட்டும், ஏன் என்னை வெட்டி கூட போடட்டும், ஆனா உன்னை மட்டும் என்னால யாருக்கும் விட்டு கொடுக்கவே முடியாது.
கார்த்திக், பேசாம என்ன உங்க கூடவே கூட்டிட்டு போயிடுறீங்களா?
நீ வாயை திறந்து இப்படி கேட்கலனாலும் எனக்குள்ள உன்னை கூட்டிட்டு போயிடணும்னு தான் தோணுது. ஆனா உன் வீட்டுல இருக்கவங்கள பத்தி யோசிச்சா எனக்கு அதை செய்யறதுக்கு மனசு வரமாட்டேங்குது. பாவண்டி, என்னதான் உனக்கு இப்ப விருப்பம் இல்லாததை அவங்க செஞ்சாலும் உன்னை இத்தனை வருஷம் எத்தனை கனவோட பார்த்து பார்த்து வளர்த்துருந்துருப்பாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே வெண்பா விஷயத்துல கஷ்டப்பட்டிருக்காங்க. உன்னை கூட்டிட்டு போறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் ஒருத்தன் சந்தோஷத்துக்காக உன்னையும் கஷ்டப்படுத்தி உன் வீட்டுல இருக்க அவ்வளவு பேர் மனசையும் காயப்படுத்தி அப்படி உன்னை கூட்டிட்டு போறதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை ரேணு. ஏன்னா நான் தான் சின்ன வயசுல இருந்தே அப்பா அம்மான்னு யாரோட அரவணைப்பும் இல்லாம தாத்தாவோட மட்டும் வளர்ந்துட்டேன். இப்படி பாசத்துக்கு ஏங்கி ஏங்கி வளர்ந்த நானே என் உயிருக்கு மேல நினைக்கிறவ உன்னை உன் அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிச்சு அந்த கஷ்டத்தை உனக்கு கொடுக்க நினைப்பு நான் சொல்லு.
வேற என்னதான் பண்றது இப்போ? மாப்பிள்ளை வீட்டுல வேற சீக்கிரமே நிச்சயத்துக்கு தேதி சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
கவலைப்படாத, உன் குடும்பத்துல இருக்க மொத்த பேர் காலில் விழுந்தாலும் பரவாயில்ல, அவங்கள ஒத்துக்க வைக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். நான் சீக்கிரமே தாத்தா கிட்ட சொல்லி உன் வீட்டுல கூட்டிட்டு வந்து பேசுறேன் ரேணு.
ஆனா கார்த்திக், எங்க அப்பாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, ரொம்ப பிடிவாதக்காரர். இதுக்கு எப்படி ஒத்துப்பாரு சொல்லுங்க?
அதான் சொல்றேன் இல்லடி, என்னை வெட்டியே போட்டா கூட பரவாயில்ல, அவரை எப்படியாவது சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ கவலைப்படாம படிக்கிற வேலையை பாரு.
ஒருவேளை வீட்டுல ஒத்துக்கலனா?
வீட்டுல ஒத்துக்கலைன்னா அப்புறம் என்ன முடிவு எடுக்கணும்ன்றதை நான் பாத்துக்கிறேன். ப்ளீஸ் அழாதடி. லூசு, எதுக்குடி இப்ப இப்படி கண் கலங்கிட்டு இருக்க? ஏண்டி ஒன்னதான் கேக்குறேன்.
இல்ல பாவம்ல அவங்க ரெண்டு பேரும்.
ஏண்டி பாவம்னா எல்லாரும் சேர்ந்து இப்படி கண்ணீர் விட்டா சரியாகிடுமா?
வீடு, உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது.
புரியாமலாம் இல்லடி, அதுக்குன்னு எல்லாரும் இப்படி அழுதுட்டு இருந்தா சரியாகிடுமா? ஆகாது இல்ல, பிரச்சனை தீர்றதுக்கான வழியை தானே தேடணும்.
ஆனா நான் ஒன்னும் அவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் நினைச்சு ஃபீல் பண்ணல. ஃபியூச்சர்ல
ஃபியூச்சர்ல
நமக்கும் இப்படி எல்லாம் தானே நடக்கும். அதெல்லாம் எப்படிடா ஃபேஸ் பண்றதுன்னு நினைக்கும் போது தான் பயமா இருக்கு.
நீ ஏண்டி செல்லம் அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ற? அதான் நான் இருக்கேன்லடி.
இருக்கு, நீ இருப்ப, ஆனா என் வீட்ல ஒத்துக்கணும்ல.
பாக்குறவங்க எல்லாம் என்னதான் என்னவோ அண்ணியன் நம்பின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதோட ஒரிஜினல் வெர்ஷன் நீ தானே யாருக்கும் தெரியல. ஈவினிங் தான் இருந்துகிட்டு வாங்க போங்கன்னு வாய் நிறைய கூப்பிட்டேடி, அதுக்குள்ள இப்ப கிறுக்கு பைத்தியம் எல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன உளறிட்டு இருக்க?
உளறனா?
வேற பின்ன நம்ம லைஃப பத்தி எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்க?
சரி, இப்ப அதுல என்னடி பிரச்சனை? எல்லாம் இப்போதைக்கு நல்லா தானே போயிட்டு இருக்கு.
இல்ல, இப்ப ரேணுக்கு நடக்கிற மாதிரி ஃபியூச்சர்ல எனக்கும் எங்க அப்பா அம்மா எங்கேயாவது இதே மாதிரி தானே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுவாங்க.
ஆஹா,
சீரியஸா பேசுறேன்டா, கோபப்படுத்தாத.
இல்ல நீ இப்படி சொல்லும் போதே உன் வாயை உடைக்கணும்னு தான் தோணுது.
ஏன்
என்ன ஏன்? உன் வாயில இருந்து வேற ஒருத்தனை உனக்கு மாப்பிள்ளையா பாப்பாங்கன்னு நீ சொல்றதே எனக்கு பிடிக்கல. அப்ப வாய் தானே உடைக்கணும்.
எப்ப வேணா எது வேணும்னா நடக்கலாமே, எப்ப யாருக்கு என்ன நடக்கும்னு என்ன தெரியும்?
அது மத்தவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா என் விஷயத்துல நான் நினைக்கிறது தான் நடக்கும். நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அப்படி யாராலையும் நம்ம விஷயத்துல பிரச்சனை வர மாதிரி எல்லாம் நான் விட்டுற மாட்டேன். ஒருவேளை உன் வீட்டுல ஒண்ணும் தர மாட்டாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப பிரச்சனை பண்ணா தூக்குடா பொண்ண கட்டுடா தாலின்னு கட்டிட வேண்டியதா.
பிரச்சனை பண்ணா
என்னடி பாக்குற? நம்ம கேக்குறதுக்காக இவன் பாட்டுக்கு ஏதோ வளர்றான்னு தோணுது இல்ல? உண்மையா தாண்டி சொல்றேன். மத்த விஷயத்துல வேணா நான் கொஞ்சம் விளையாட்டா இருக்கலாம். அதுவும் நீ எனக்கானவனு மட்டும் இருக்கும்போது அதை தடுக்கிற மாதிரி இடைஞ்சலா யாராவது இருக்காங்கன்னா கண்டிப்பா மனுஷனா கூட இருக்க மாட்டேன்.
நம்புற மாதிரி இல்லையே.
அதான் சொல்றேன்ல, நான் மத்த விஷயத்துல எல்லாம் விளையாட்டா கூட இருக்கலாம். ஆனா என் லைஃப்னு வரும்போது, அதுவும் பர்டிகுலரா அதுல நீனு வரும்போது அப்படி கேர்லெஸ் எல்லாம் வேற யாரையும் நம்ம நடுவுல வர விட்டுருவனா என்ன? அவன் வீட்டுல பாக்குற பையனா இருக்கட்டும், இல்ல யாரா வேணா இருக்கட்டும், டீசெண்டா சொல்லி பார்ப்பேன். மவனை கேக்கல ஆளை வெளுத்துற மாட்டேன்.
அட பாவி,
என்ன சும்மா விட்டுருவாங்களா அப்புறம்? இதுக்கே இப்படின்னா ஸ்கூல் டைம்ல உன்னால எத்தனை பேர் கூட சண்டையை போட்டு சட்டையை கிழிச்சிட்டு அலைஞ்சிருக்குன்னு தெரியுமா?
என்னடா சொல்ற?
அட ஆமாண்டி, அதெல்லாம் நினைச்சாலும் இப்பவும் சிரிப்பு வருது. ஸ்கூல்ல அந்த டைம்ல 12th படிச்சுட்டு இருந்தா நாங்க தான் சீனியர் வேறயா. எவன்லாம் அவன் பக்கம் திரும்புறான்னு ஒருத்தனை விடுறது இல்ல.
அதான் தெரியுமே. ஆனா அந்த ரோஹித் மட்டும் எப்படி தப்பிச்சிருப்பான்?
யாரு?
ஒண்ணும் இல்ல, அப்போ ஆக மொத்தம் சரியான ரவுடி பையன் அப்படிதானே?
அப்படி ஓப்பனா சொல்லிட முடியாது, ஆனா கிட்டத்தட்ட.
அந்த முரட்டுத்தனத்துல தான் நானும் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டேன்.
டேய் சும்மா இருடா, அவளே அழறா, அவகிட்ட போய் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க. பாப்பா அழாதம்மா, அந்த அண்ணன் சும்மா சொல்றான், அப்படி எல்லாம் யாரும் இல்ல. ஏன்னா நாங்க ஒன்னும் மிஸ் கிட்ட கூட்டிட்டு போய் விடுறோம்.
சும்மாவா?
இல்ல உண்மையாதான். இல்ல இல்ல அவன் சும்மா சொல்றான், அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு நாங்க ஒன்னும் மிஸ் கிட்ட கூட்டிட்டு போய் விடுறோம். இல்ல இல்ல கண்ணு வாயெல்லாம் தோண்டி சாப்பிட்டுருவாங்க பாத்துக்க.
என்னடி பழசெல்லாம் தூசி தட்டிட்டு இருக்க போல.
அடப்பாவி, நான் மனசுல நினைச்சது உனக்கு எப்படிடா தெரிஞ்சது?
அதெல்லாம் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருந்தா அதெல்லாம் தன்னால தெரியும். எங்க இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்லு பாப்போம்.
வேணாம் வேணாம், நீ எப்படியும் ஏதாவது ஏடா கூடமா தான் நினைப்ப. ஹால விடு.
ஓ, எஸ்கேப் ஆகுறீங்க. சரி வா, எவ்வளவு நேரத்துக்கு இங்கே நின்னு பேசிட்டு இருக்கிறது?
எங்க இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு நானும் எங்கேயும் வரல.
செல்லம், சுச்சுவேஷனே இப்பதான் சரியா அமைஞ்சிருக்கு. இங்க இருந்து ரொம்ப தூரத்துக்கு ஒரு லாங் டிரைவ் போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை வீட்டுல டிராப் பண்ணிடுறோம்.
இங்க இருந்து ரொம்ப தூரத்துக்கு லாங் டிரைவ் நீங்க போங்க, நாங்க வரல. ஆளை விடுங்க.
விட்டா தானடி போவ.
டேய், வீட்ல மாட்டிப்பேன், பேசாம இரு.
ஏய், மணி 12 ஆகிடுச்சுடி. இந்த நேரத்துல உங்களை யாரும் தேடலாம் மாட்டாங்க. ரொம்பவும் கூட இல்லடி, 10 மினிட்ஸ் தான். உன்னை சேஃபா டிராப் பண்ணிடுறேன்.
அப்படின்ற?
ம்.
காதல் காதல் காதலில் நெஞ்சம் கண்ணாம் மூச்சி ஆடுதடா. தேடும் கண்ணில் படபடவென்று பட்டாம்பூச்சி ஓடுதடா. எங்கேயோ எங்கேயோ இவனை இவனே தேடுகிறான். தாய்மொழியெல்லாம் மறந்துவிட்டு தனக்குள் தானே பேசுகிறான். காதல் மட்டும் புரிவதில்லை, காற்றா நெருப்பா தெரிவதில்லை. காதல் தந்த மூர்ச்சை நிலை நான் கண்கள் திறந்தும் தெரியவில்லை.
என்னடா குணசேகரா இப்ப அவசரம்? படிக்கிற புள்ள படிச்சுட்டு தானடா இருக்கு, அதை நிறுத்தி போட்டு ஏன் இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்ற? இல்ல சித்தப்பா, அவசரம்லாம் ஒண்ணும் கிடையாது. நல்ல சம்பந்தமா வந்தது, நல்ல குடும்பம், நல்ல பையன். அதான் சித்தப்பா உங்ககிட்ட கலந்துகிட்டு மேற்படி என்ன முடிவு எடுக்கலாம்னு கேட்க வந்தேன். என்ன பையன் எப்படி சொந்தத்திலேயே இல்ல வெளியவா? சொந்தம்லாம் இல்லடா சின்னவனே, பையனோட அப்பா ஒரு காலத்துல நமக்கு நல்ல பழக்கம். பையன் என்ன வேலை பாக்குறான் குணசேகரா? பையன் போலீஸா இருக்காரு சித்தப்பா, வீட்டுக்கு ஒரே பையன். பழக்க வழக்கமா எல்லாம் நல்லாதான் இருக்கு. அதான் நீ சொல்றதெல்லாம் என்னவோ சரிதான்டா, ஆனா நம்ம புள்ள சின்ன புள்ளையா இருக்குல்ல, அதனாலதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. அவங்களும் ஒன்னும் கல்யாணத்தை இப்பவே நடத்தணும்னு சொல்லல சித்தப்பா. புள்ள படிச்சு முடிச்சுட்டு வெளியே வரட்டும், ஒரு 2 வருஷம் போய் கல்யாணத்தை பண்ணிக்கலாம்னு தான் சொல்றாங்க. நிச்சயத்தை மட்டும் இப்ப வச்சுக்கிட்டு கல்யாணத்தை பிற்பாடு எப்ப வேணா பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கும் என்னவோ அது சரின்னு பட்டுச்சு. சரிடா, வீட்டுல உள்ள ஆள்கிட்ட எல்லாம் கேட்டியா? எல்லாருக்கும் சம்மதம் தானே? முக்கியமா அந்த பிள்ளைக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டியா? பெரிய மாப்பிள்ளை என்ன சொல்றாரு? நம்ம சொன்னா யாரு சித்தப்பா வீட்டுல தட்ட போறா? அதெல்லாம் சொன்னா சொன்னபடி கேட்டு நடந்துக்க வேண்டியதான். என்ன குணசேகரா இப்படி சொல்ற? இது ஒண்ணும் அந்த காலம் மாதிரி பார்க்காமலே இருந்து கல்யாணம் பண்ணிக்கிற பிள்ளைங்க இல்லையே. அந்த பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு நல்லா தீர விசாரிச்சுக்க. நம்ம சின்னவன் கல்யாணத்துக்கு இன்னும் 6 நாளோட சேர்ந்து ஒரு வாரம் தானே கிடக்கு. இந்த கல்யாணம் மொதல் முடியட்டும், அப்புறம் என்னன்னு சேர்ந்து பேசி நிச்சய தேதியை முடிவு பண்ணுவோம். எதுக்கும் நீயும் அந்த பையன் வீட்டுல என்ன சொல்றாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்க. சரி சித்தப்பா.
என்ன மாமா, என்ன விஷயம்? எதுக்கு காலையிலே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகணுன்றீங்க?
நம்ம ஊர் ஸ்டேஷனுக்கு புது இன்ஸ்பெக்டர் வராரு போல இருக்கு. அந்த நந்தா கேஸ பத்தி விசாரிக்கிறதுக்காக மாத்தி விட்டதா தான் காலையில ஏட்டு ஃபோன் பண்ணி சொன்னாரு. அதுக்காக விசாரிக்க தான் வர சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன மாமா சொல்றீங்க? அப்போ இந்த தடவையாவது அவனை பிடிச்சிருவாங்களா?
கண்டிப்பா இந்த டைம் எங்க இருந்தாலும் அந்த பொறுக்கி மாட்டிப்பான்னு தான் எனக்கு தோணுது. அதுவும் இல்லாம அவன் மேல இருக்கிறதெல்லாம் சாதாரணமான கேஸ் ஒன்றும் இல்லையே. எத்தனை பேர் ஏமாத்தி எத்தனை பேர் வயித்துல அடிச்சிருக்கான் அந்த பொறுக்கி. ச்சே, அவனை பத்தி நினைச்சாலே காலையிலே டென்ஷன் தான் ஆகுது.
ச்சே, அவனெல்லாம் என்னதான் ஜென்மம்னு தெரியல.
சரி வேண்பா, நான் எப்படியும் போயிட்டு ஒரு 10-11 மணிக்குள்ள வந்துட்டு வந்தா நினைக்கிறேன். நீயும் குழந்தையும் கிளம்பி ரெடியா இருங்க. நான் வந்ததும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
வீட்டுக்கா?
அடியே என்னடி வீட்டுக்கான இழுக்கிற? ரேணுவை இங்க கொண்டு வந்து விடுறதுக்காக தான் வந்தோம். ஏதோ நேத்து நேரமாச்சுன்னு இங்கே தங்கியாச்சு. அதுக்குன்னு வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கலான்னு போல இருக்கு.
இல்ல மாமா, எப்படியும் போயிட்டு திரும்ப குட்டி கல்யாணத்துக்கு இங்கே தானே வரணும். அதுக்கு வேற இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு.
அதுக்கு?
இல்ல, தாத்தா பாட்டியும் தான் வீட்டில் இல்லை. நாம அங்க போய் என்ன மாமா பண்ண போறோம்? பேசாம இங்கே இருந்து கல்யாணத்தெல்லாம் முடிச்சிட்டு போலாம்ல.
அது சரி, இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் அம்மா வீட்டுக்கு வந்து திரும்ப புருஷன் வீட்டுக்கு வர்றதுக்கு மனசே வராதே. நீ வேணும்னா இங்க இருந்துட்டு வா.
ஏன் மாமா, நீங்களும் பேசாம இங்கே இருந்துடுங்களேன். நான் இல்லாம உங்களுக்கு சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
ஏண்டி, அங்க ஆடு மாடுன்னு அவ்வளவும் அனாதையா கிடக்கும். என்னதான் வேலைக்குன்னு ஆள் இருந்தாலும் நமக்குன்னு பொறுப்பு இருக்கணும்.
சரி, அப்ப நானும் வரேன்.
ஏன் இப்பதான் இங்க இருந்து வர மனசு இல்ல, இங்கே இருக்க போறேன்னா?
இங்கே இருக்கணும்னு தான் தோணுது. ஆனா உங்களை அங்க தனியா விட்டுட்டு நான் இங்க எப்படி இருக்கிறது? நான் அங்க இல்லைன்னா நீங்க நேரத்துக்கு சாப்பிடாம அப்படி இப்படின்னு உங்க இஷ்டத்துக்கு இருந்துப்பீங்க.
பாரா,
சும்மா போங்க மாமா. அப்போ நீங்க மதியம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு எங்களை வந்து கூட்டிட்டு போங்க.
இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே. நம்ம கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும்னு நினைக்கிறா. அதே நேரம் நம்ம மேல இவ்ளோ பாசத்தையும் வச்சிருக்கா. சீக்கிரம் உன் மனசு மாறணும் வெண்பா. அதை தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
திரு, என்னடா ப்ரமோஷன் வாங்கின கையோட காலையிலே கிளம்பிட்ட போல இருக்கு.
ஆமாம்மா, புதுசா ஒரு கேஸ பத்தி விசாரிக்கிறதுக்காக அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
எந்த ஊருக்கு திரு மாத்திருக்காங்க?
இங்க பக்கத்துல தாமா, நெய்வேலி.
என்னடா திரு சொல்ற? நேத்து ஒரு இடம் பொண்ணு பார்க்க போனியே, அந்த பொண்ணோட ஊர் தானே?
ஆமாம்மா, அந்த ஊரு தான்.
என்னப்பா, நேத்து போயிட்டு வந்ததோட பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையான்னு எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
அம்மா, உண்மையை சொல்லணும்னா நான் எப்ப அவளை பார்த்தனோ அதுல இருந்து என்னோட லக்கி டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்க, அதுக்கேத்த மாதிரி ப்ரமோஷன்.
அது மட்டுமாடா, இவ்வளோ நாள் கல்யாணமே வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ இவ்வளோ பாசிட்டிவா நீ பேசுறத கேட்கும்போது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
அம்மா, ஒரு செகண்ட் என்னாலே என்ன நம்ப முடியலன்னா பாத்துக்கோங்களேன்.
நீ பேசுறதுலே தெரியுது திரு, உனக்கு அந்த பொண்ணு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. கண்டிப்பா அப்பா கிட்ட சொல்லி நல்ல விஷயத்துக்கான ஏற்பாடெல்லாம் சீக்கிரமே பண்ணணும்.
ஆனா அம்மா, அந்த பொண்ணு இன்னுமே காலேஜ் கூட படிச்சு முடிக்கலம்மா.
அதுக்கு என்னடா, என் மகனே வாயை திறந்து ஒரு பொண்ணை பார்த்து இப்பதான் பிடிச்சிருக்குன்னு சொல்றான். அந்த பொண்ணு எவ்வளோ படிக்கிறதுனா கூட படிக்கட்டும், ஏன் அவ்வளோ செலவையும் நம்ம கூட ஏத்துக்கலாம்.
அம்மா அம்மா இருங்கம்மா, என்னை விட நீங்க தான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கீங்க போல இருக்கு.
வேற கடவுள் புண்ணியத்துல என் பையனே இப்பதான் ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சிருக்குன்னு வாயை திறந்து சொல்லியிருக்கான். அப்பேற்பட்ட பொண்ணுக்காக என்ன வேணா செய்யலாம். திரு, இவ்வளோ நாள் கல்யாணமே வேணாம்னு சொன்ன நீ இப்போ ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன்னா அம்மாக்கு அந்த பொண்ணை பார்க்கணும் போல இருக்குடா.
அம்மா அவசரப்படாதீங்கம்மா.
என்னடா, என் மருமகளை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா?
சரி சரி, ஈவினிங் டியூட்டி முடிச்சிட்டு உங்களை கூட்டிட்டு போறேன்.
சரிடா, நான் இந்த விஷயத்தை இப்போவே அப்பா கிட்ட போய் சொல்றேன். என்னங்க?